இருக்கிற உதவிகளை பெற்று இங்கே வேறு ஒரு நபரால் வழங்க அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற சிசிடி காணொலியில் பா பருத்தித்துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிசர்ச் வந்து இன்னும் முடியலை, நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த எலிக்காய்ச்சல் வீரியம் கூடினதால் கோமா. அனைவருக்கும் வணக்கம், நான் டிலக்ஷன். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக வடமராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எலிக்காய்ச்சல் அப்படின்ற விஷயம் தொடர்ச்சியாக வந்து நடந்து கொண்டிருக்குது. அதாவது எலிக்காய்ச்சல் தொடர்பான இறப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. குறிப்பாக நேற்றைய தினம் சனிக்கிழமை எட்டாவது இறப்பு நடந்திருக்கு, சரிதானே? அது எங்கே என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடியில் தள்ளியம்பலம் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல அந்த இறப்பு நடந்திருப்பு நடந்திருக்குது. அந்த இறப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இன்னொரு வயது வயது மதிக்கத்தக்க ஒரு படியனுக்கு தான் வந்து நிகழ்ந்திருக்கு, சரிதானே? அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று வயது வரும் அவருக்கு. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எலிக்காய்ச்சல் வந்து சீரியஸ் ஆகி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் எலி ஸோ எலிக்காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண நிலையில், அதே சமயம் அந்த நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எலிக்காய்ச்சலின் தீவிரம் உடனடியாக கண்டறியப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுமதிக்கப்பட்டவர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய உடல் நில நி தளர்வால், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்துட்டு கோமா நிலைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தள்ளப்பட்டிருக்கார் என்று சொல்லப்படுது, சரிதானே? அந்த எலிக்காய்ச்சல் வீரியம் கூடினதால் கோமா நிலைக்கு தள்ளப்பட்டு நேற்றைய தினம் இரவு பதினொன்று முப்பது, அதாவது சனிக்கிழமை நேற்றைய தினம், சரிதானே, பதினொன்று முப்பது அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறந்திருக்கிறார். அப்போ இந்த எலிக்காய்ச்சல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து மரணங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இதோட வந்து எட்டாவது மரணமாக பதிவு செய்யப்பட்டிருக்குது வடமராட்சியில், சரிதானே? உங்களுக்கு தெரியும் மிச்ச மரணங்கள் எல்லாம் குறிப்பாக வந்து பருத்தித்துறை ஆண்டிய பகுதிகளில் வந்து இந்த மரணங்கள் இடம்பெற்றிருக்குது. என்ன காரணம் என்று அறியும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளப்பெருக்கு, இந்த விலங்குகளோட சிறுநீர், அதாவது அது தொடர்பான மலங்கள் அது தேங்குவதால் அதன் மூலமாக தோற்றமிட்ட ஒரு என்ன சொல்கிற வைரஸ் அப்படின்னு சொல்லலாம், சரிதானே? பாக்டீரியா வைரஸ்ன்னு சொல்லலாம். அப்போ அது தொடர்பான வருத்தங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தொடர்பான நோய்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது. அதாவது இந்த எலிக்காய்ச்சல் மட்டும் இல்லை, வேறு வேறு வருத்தங்களும் வந்து கொண்டிருக்குது. இது பிரதானமான ஒன்றாக ஒன்றாக காணப்படுது, சரிதானே? இது தொடர்பாக வந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தகவல் ஒன்று படி இருக்குது. அதை நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்ல போகிறேன், சரிதானே? பார்த்தீங்கன்னு சொன்னால் எலிக்காய்ச்சல்ன்ற எட்டாவது இறப்பு, சரிதானே? அப்போ அவங்க வந்துட்டு தரப்பட்ட அறிக்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான விவரங்கள் பார்த்தீங்கன்னா தெரிவிக்கப்பட்டிருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு யாழ் போதனா வைத்தியசாலையில் எலிக்காய்ச்சல் நோய் என சந்தேகிக்கப்பட்டு அதி தீவிர சிகிச்சை பிரிவில் மூன்று நாட்களாக அனுமதிக்கப்பட்டிருந்த கரவெட்டி இருபத்தி மூன்று வயது இளைஞன் சிகிச்சை பலனின்றி மரணம். இவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அஞ்சு நாள் காய்ச்சலுடன் அதி அனுமதிக்கப்பட்டு உடனடியாக அன்றைய தினமே நோயின் தீவிர நிலை உணரப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பு அனுப்பப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு மாதிரி அவையில் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சில சில மிஸ்டேக்குகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போய் கொண்டிருக்குது. எந்தெந்த நாளில் எந்தெந்த நோயாளிகள் எத்தனை நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டவைகள் என்ற பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொய்யான தகவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இணையதளத்தில் போய் கொண்டிருக்குது. அதன் உண்மைத்தன்மை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பர் ஒன்றிலேருந்து ஒன்பது வரைக்கும் பதிமூன்று நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டவைகள், டிசம்பர் பத்துலேருந்து பதினொன்று இருபத்தொம்பது நோயாளிகள், டிசம்பர் பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு நோயாளிகள், டிசம்பர் பதிமூன்றாம் தேதி எட்டு நோயாளிகள், டிசம்பர் பதினாலாம் தேதி பத்து நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டவை. சரிதானே? அதாவது டிசம்பர் பதினாலாண்டா நேற்றையா நேற்றையாம் தேதி, சரிதானே? அப்போ இப்படி மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தாறு நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். அதே நேரம் ஒரு நோயாளி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போதா போதனா வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவுக்காக அங்கே பிரிவுக்கு அனு அனுமதிக்கப்பட்டிருக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கார். சரிதானே? அதே நேரம் நேற்றைய தினம் ஒரு இறப்பு ஒன்று நடந்திருக்குது நெல்லியடி கரவெட்டியில். சரிதானே? அப்போ சில சில பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி போய் கொண்டிருக்குது. அதே நேரம் இன்னொரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் இந்த எலிக்காய்ச்சல் தொடர்பான அந்த என்ன சொல்கிறது, இப்போ ஒரு வருத்தம் ஒன்று வந்துட்டுன்னா பார்த்தீங்கன்னா அது அது மக்களுக்கு தெரிகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் லேட் ஆகும். சரிதானே? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து இந்த சோஷியல் மீடியான்ற விஷயம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக பகிரப்பட்டு இந்த விஷயங்கள் மக்களை உடனடியாக போய் சேர்ந்தது. அதே நேரம் மக்களும் வந்து உடனடியாக சிகிச்சைக்காக ஆதார வைத்தியசாலைகளை நோக்கி நகரத் தொடங்கிட்டோம். சரிதானே? அந்த விஷயத்தை வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்களில் வந்து ஒரு வருத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து இருந்தோன்னு சொன்னால் அதை நாங்கள் அது கண்டிக்கிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் செல்லும் என்ன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக மக்கள் ஆதார வைத்தியசாலைகளை நோக்கி நகர தொடங்கினவைகள் என்றது இங்கே முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம். உடனடியாக வந்து சிகிச்சை பெற்ற பெற போனதாலே பிரச்சனை இல்லை, இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான் அதை குணப்படுத்துறதுக்கு. ஏன்னு சொன்னால் இதை டக்குண்டு வந்து அதாவது உடனடியாக வந்து வீரியம் கொண்டு எழும்புறதை வந்து வைத்தியசாலையில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. எலிக்காய்ச்சல் வந்து ஒரு வைரஸால் தான் ஏற்பட்டது. அந்த வைரஸுக்கு பேர் பார்த்தீங்கன்னா லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வைரஸ் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த நேரம் பரவி கொண்டிருக்கு. சரிதானே? அந்த வைரஸால் தான் வந்த பிரச்சனை. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை பருத்தித்துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதார வைத்தியசாலையில் அந்த தொற்று நோய் தொடர்பான துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பிலேருந்து அது தொடர்பான அந்த நோய் தொடர்பான ஒரு விஞ்ஞான பிரிவு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருக்கு. சரிதானே? இந்த இந்த வைரஸ் தொடர்பான ஒரு தரவை சேகரிப்பதற்காக இதுக்கு என்ன சொல்யூஷன் என்றதை அறிஞ்சு கொள்றதுக்காண்டி ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பிலேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. எங்கே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறாங்க.
விரிவாக ஆயிரம் ஆயிரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருக்கிறோம். அதே சமயம் தொடர்ச்சியாக ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தங்கியிருந்து அது தொடர்பான தகவலை சேகரித்து என்ன சொல்கிறது, நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா செய்திருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிசர்ச் வந்து இன்னும் முடியலை, நடந்து கொண்டு தான் இருக்குது. அதே நேரம் இன்னொரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், பருத்தித்துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெத்தக்கடை சந்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது, பழமையான சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது, சரிதானே? அதனை அண்மித்த பகுதியில் வாய்க்கா வாய்க்கால்கள் விடப்பட்டிருக்குது. அதே நேரம் சிவன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழமையான கிணறு ஒன்றும் இருக்குது, துலா கிணறு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது, தண்ணியில் இருக்குது, நல்ல தண்ணியால் இருக்குது, ஜூஸ் பண்ணுற நிறைய பேர். அதே நேரம் அந்த சமயம் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாய்க்கால் இருக்குது தானே, அந்த வாய்க்கால் பகுதியில் மனித கழிவுகள் தூக்கி அதில் வாய்க்காலுக்கு எறியப்படுறதா அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற சிசிடி காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிவாக இருக்குது. எங்கேன்னு சொன்னால் அந்த அந்த வாய்க்காலை அண்மித்த அந்த கடை பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடையில் அது தொடர்பான சிசிடிவி காணொலி பதிவாயிருக்குது. அந்த மனிதன் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனித கழிவை அந்த வாய்க்காலுக்கு தூக்கி எறிந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. இதே சமயம் அங்கே தண்ணி அள்ளுற வர்றாக்கள் வந்துட்டு அங்கே தண்ணி அள்ள வேண்டாம் என்ற மாதிரி அங்கே சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் அந்த மனித கழிவுகள் கிணத்துக்குள்ளே போயிட்டா அந்த கிணத்து நீர் அசுத்தமாகும், அதனால் அங்கே குடிநீருக்காக வந்து ஒருத்தர் வந்து அள்ள வேண்டாம் என்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. நீங்களும் வந்து இதை கவனத்தில் கொள்ளுங்க, அங்கே நல்ல த நல்ல தண்ணி அள்ளுறாக்கள் அங்கே போக வேண்டாம்ன்றதையும் வந்து நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். இதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். என்னென்னு சொன்னால் சிசிடிவி கேமராக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை, ஆரண்டா இதில் கண்டுபிடிச்சி அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதையும் வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, ஃபைனலாக அவ்வளோதான். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் பருத்தித்துறையில் நிறைய பிரதேசங்களில் நிவாரண பணிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இடம்பெற்று இடம்பெற்று கொண்டிருக்குது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிவாரணங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த வெள்ள நிவாரணம் தொடர்பான அந்த தரவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. என்னென்னு சொன்னால் குறிப்பாக கற்கோளம், புனிதநகர், சந்தாதோட்டம், மற்றது வேறு வேறு இடங்கள், மணலொழுங்கு, அப்படியான நிறைய பிரதேசங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தனிப்பட்ட ஒரு நபரால் எல்லாருக்கும் மட்டும் வழங்கப்படுது, சரிதானே? அதாவது வெளிநாட்டில் இருக்கிற உதவிகளை பெற்று இங்கே வேறு ஒரு நபரால் வழங்கப்பட்டிருக்குது. அதே நேரம் எந்த ஒரு அரசாங்க உத்தியோகத்தாராலேயோ இல்லாட்டி எந்த ஒரு யூடியூப் சேனலாலேயோ வழங்கப்படலை, தனிப்பட்ட ஒரு நபரால் வழங்கப்படுது என்றதையும் சொல்லிக்கொள்கிறேன். அதே நேரம் அடுத்தது இன்றைய தினம் பிற்பகல் வேளையில் கனமழை பெய்கிறதா வந்து இலங்கை வானிலை திணைக்களம் வந்து சொல்லியிருக்குது, சரிதானே? அதே மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். தம்பி நீ வெயிலுக்கெல்லான இருக்கிற என்ற மாதிரி சொல்லுவீங்கள், ஆனால் இலங்கை வானிலை திணைக்களம் சொன்னால் தான் சொல்லியிருக்கேன். அதே நேரம் வெயில் ஒரு பக்கம் இருக்க சரியான ஒரு மப்பான சூழ்நிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்து கொண்டு தான் இருக்குது. நாளை நாட்டைக்கும் ஒரு தொடர்ச்சியான மழை இருக்கிறதா, அதாவது இடைக்கிடையே கனமழை இருப்பதாக நியூஸ்லேயே வந்து சொல்லியிருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, ஃபைனலாக இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். வணக்கம்.